வணக்கம் வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் arise roby. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியது மன அழுத்தம் சமாளிப்பது எப்படி. நம் வாழ்க்கையில் எல்லாருக்கும் ஒரு பிரச்சனை இருக்கும். அந்த பிரச்சனையின் காரணமாக பல வகையில் இந்த மன அழுத்தம் இருக்கும். மன அழுத்தம் அப்படின்றது இந்த படபடப்பு, anxiety லாம் சொல்லுவாங்களே, அதெல்லாம் சேர்ந்து ஒன்றா தான் வந்து ட்ராவல் பண்ணி நம்மளை வந்து ஏகப்பட்ட பிரச்சனைக்கு உள்ளாக்குவாங்க. இது வேலைக்கு போகின்ற கணவன்மார்களாக இருக்கலாம், மனைவியாக இருக்கலாம். வேலைக்கு போகிற இடத்துலையும் அங்கே இருக்கக்கூடிய அரசியல், ஆஃபீஸ் பாலிடிக்ஸ் அப்படின்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அந்த பிரச்சனைகள். அதே சமயத்தில் வீட்டில் இருக்கக்கூடிய மாமியாரோட பிரச்சனை, இப்படி மன அழுத்தம் பல வகையில் மனுஷனை ஒரு வழிக்கு சீரழிச்சிடும். அப்படி பார்க்கும் பொழுது இதை அறவே நம்ம வாழ்க்கையிலேருந்து நீக்க முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படி எதுவும் முடியாது. ஏன்னா மன அழுத்தம் இன்றியமையாதது. இருக்கக்கூடிய வேலை பளு காரணமாகவும் நம்ம நம்மளாவே சில பிரச்சனையை போர்வையாக போத்திட்டு திரிஞ்சிட்டு இருப்போம். இது எல்லா பிரச்சனைக்கும் ஒரு தீர்வு இருக்கணும். அதுக்கு வாய்ப்பு இருக்கா ராஜா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருக்குங்க. இந்த ஃபோர் ஏஸ், இதில் என்னென்ன ஏஸு, நம்ம இந்த stress ஐ எப்படி டேக்கிள் பண்ணுறதுன்றது தான், எப்படி கோப்பப் பண்ணுறது, சமாளிக்கிறதுன்றதான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்பு நம்ம சேனல் arise roby யை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க. ஆம் நண்பர்களே, நாலு ஏஸ் அப்படின்னு சொன்னோம். அது என்ன அந்த நாலு ஏஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்றின் பின் ஒன்றாக பார்ப்போம். adapt. adapt அப்படின்னும் பொழுது நாம் ஒருவருக்கிடையே நாம் வேலை பார்க்கும் இடத்திலோ அல்லது வீட்டிலோ நமக்குள்ளாரே இருக்கக்கூடிய கருத்தியல் போராட்டமாக இருக்கலாம். கருத்தில் நம்ம ஒட்டு போ ஒற்று போகாமல் இருக்கலாம். அதே சமயத்தில் செயல் வடிவத்தில் கூட நம்ம ஒற்று போகாமல் இருக்கலாம். இருப்பினும் வேலை பார்க்கும் இடத்தில் நாம் எந்த அளவிற்கு நாம் அதனோடு ஒற்று போகிறோமோ, சில சமயங்களில் அப்படித்தான் இருக்க வேண்டும் இருக்கும் பட்சத்தில் எந்த அளவுக்கு நம்ம அதனோடு ஒன்று போகிறோம், adapt ஆகிறோம், இது ஒன்று முக்கியமானது. இது முதல் ஏ. இரண்டாவது பார்த்தீங்கன்னா avoid. சில விஷயங்கள் உங்களால் முடியாது, அதை நீங்கள் avoid தான் பண்ணி ஆகணும். ஆங்கிலத்தில் ரொம்ப அதிகமாக சூப்பராக சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா learn to say no அப்படின்னு ஒரு விஷயம். ஆமாங்க, இது பல பேர் வந்து கரெக்டான சமயத்தில் அதை சொல்கிறது கிடையாது. அதை avoid பண்ணுறது நாசூக்காக சொல்லணும். அந்த விஷயத்தை கரெக்டாக பண்ணிங்கன்னாலே உங்களுக்கு stress இருக்காது. இது இரண்டாவது. மூன்றாவது பார்த்தீங்கன்னா alter. இந்த alter அப்படின்றது வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருக்கிற சுச்சுவேஷனில் உங்களுடைய செயல்பாடுகள், உங்களுடைய தாட்ஸ், உங்கள் திங்கிங்கு, இது எல்லாத்தையும் உங்கள் சிந்தனை, இது வேறு ஒரு விஷயத்தில் நீங்கள் அப்படியே கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். இப்போ ஏதோ ப்ரெஷராக இருக்கீங்கன்னா சில நேரம் நீங்கள் ஏதாவது ஒரு நல்ல பாட்டு கேட்கலாம். அதே சமயத்தில் ஒரு நல்ல புத்தகத்தை எடுத்து படிக்கலாம். அந்த ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான சுச்சுவேஷனை நீங்கள் alter பண்ணுறீங்க. நான்காவதாக பார்த்தீங்கன்னா accept. இது கொஞ்சம் நானே சொல்கிறேனே, இந்த மூணு ஏஸை விட இந்த நான்காவது ஏ accept. முதல் உங்களை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும், நீங்கள் யார், அதை நீங்கள் accept பண்ணிக்கணும் முதல். அடுத்து அடுத்தவர்களுடைய நிலையை நீங்கள் புரிந்து கொள்பவராக இருந்து கொள்ள வேண்டும். இந்த சிம்பத்தி, எம்பத்தி அப்படின்லாம் சொல்லுவாங்கள்ல, இதுதாங்க. ஸோ இந்த ஒரு விஷயம் வந்து நம்ம பார்த்தது adapt, avoid, alter, accept, இந்த நாலும் ரொம்ப முக்கியமானது. இது என்ன அலர்ட், அவேர், அவேக் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எந்த ஒரு விஷயத்தையுங்க நம்ம பார்க்கும் பொழுது நம்ம மூன்று விதமாக பார்க்கலாம். எப்படின்னா, சயின்டிஃபிக்காக பார்க்கலாம், சிக்னிஃபிகண்ட்டாக பார்க்கலாம், இல்லை ஸ்பிரிச்சுவலாக பார்க்கலாம். ஃபிலோசபிக்கலாக பார்க்கக்கூடியது அதான் ஸ்பிரிச்சுவல். ஸோ சம்திங் தத்துவியலாக பார்க்கக்கூடியது, விஞ்ஞான ரீதியாக அறிவியல் ரீதியாக பார்க்கக்கூடியது, தனித்துவமாக பார்க்கக்கூடியது. இந்த அலர்ட், அவேர், அவேக் இது எல்லாமே அந்த மூணு வகையில் சார்ந்தது தான். எப்பொழுதும் எந்த நேரத்திலும் நம்ம நினைக்காதது இன்பம் துன்பம் நல்லது கெட்டது சோகம் இந்த மாதிரி வந்து மாற்றி மாற்றி வரும்பொழுது நம்ம எல்லாத்துக்குமே வந்து ப்ரிப்பேர்டாக இருக்கக்கூடியதான், அலர்ட்டாக இருக்கணும். அதே சமயத்தில் அதற்கு அவேராக இருக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடியது. இந்த மூன்றாவதாக வரக்கூடிய அவைக் அப்படின்றது எப்படி எதை வந்தாலும் சரி நம்ம எல்லாத்தையும் நோக்கி போராடுவோம் அப்படின்றது. ஒரு காணொலி ஃபுல்லாகவே இந்த அலர்ட், அவேர், அவேக் இதை மூன்றை பற்றியுமே ஒரு காணொலி தனியாக பார்ப்போம். இப்பொழுது நம்ம பார்க்கக்கூடியது இந்த நாலு A's: adapt, avoid, alter, accept. ஆம், என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, adapt அப்படின்னு சொல்லும் பொழுது ஒரு சுச்சுவேஷன் எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக நம்ம எதிர்பார்க்காத ஒரு விஷயம் நடக்குது. நம்ம சைக்கிளிங் வேகமாக போகிறோம். அந்த சைக்கிள் பார்த்தீங்கன்னா ஒரு சைக்ளோன் ஆகுது, ஒரு பயங்கரமான ஒரு புயல். என்ன பண்ணுறது? அதை எதிர்நோக்கி செல்லணும். அதற்கு நம்ம adapt தான் பண்ண முடியும். ஸோ நமக்குள்ளார இருக்கக்கூடிய, இல்லை நம்ம வீட்டில் இருக்கக்கூடியவர்களோடனோ அல்லது அலுவலகத்தில் வேலை பார்க்கின்ற இடத்திலோ ஏதாவது ஒரு மாற்று கருத்து இருக்கலாம். நம்மளால் வந்து உடனே எடுத்து தூக்கி எறிஞ்சிட்டு செல்ல முடியாது. அப்போ அந்த சமயத்தில் சில விஷயங்களை நம்ம அந்த சூழ்நிலைக்கு ஏற்றாற்போல் நம்ம மாடிஃபை பண்ணிக்கணும், அதுக்கு adapt ஆகிக்கணும். இல்லை என்றால் மென்மேலும் பிரச்சனைகள் தான் ஓடிக்கொண்டு இருக்கும். ஸோ மொதல் விஷயமே வந்து adapt. இந்த adapt அப்படின்றது வந்து மூன்று ஒரு விதமான பரிணாமங்கள், அதையும் பார்த்துருவோம் என்ன அப்படின்னு நண்பர்களே. இந்த adapt அப்படின்னு சொன்னோன்னே என்னங்க அப்படின்னா, adapt, adapt, adapt அப்படின்னு சொல்கிறாங்க. இது என்னப்பது அடப்ட், adapt, adapt அப்படின்னா சிம்பிளாக சொல்கிறேனே, இந்த அடப்ட் அப்படின்றது வந்து நம்ம எந்த ஒரு பிரச்சனையுமே வந்து எப்போ வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு விஷயத்தில் நம்ம அந்த அளவுக்கு வந்து ஒரு திறன் மிக்கவராக, செயல்திறன் மிக்கவர்களாக இல்லை அப்படின்னா அப்போ தான் பிரச்சனை. இப்போ ஒரு அலுவலகத்தில் வேலை பார்க்குறோன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நம்ம ஆஃபீஸ் பாலிட்டிக்ஸ் இதனால் என்னை போட்டு ரொம்ப நச்சரிக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறது இல்லாமல், நம்ம ஒரு விஷயம் எடுத்தோன்னா அதை கரெக்டாக செய்கிறோம், அதை தனித்துவமாக நிற்கிறோம் அப்படின்னா டெஃபினட்டாக நமக்கு பிரச்சனை அந்த அளவுக்கு வராது. ஆனால் இருந்தாலும் அப்போவும் காரணம் பண்ணக்கூடும். அப்போ அந்த சமயத்தில் வந்து நம்மளுடைய இந்த செயல்திறன் தான் நம்மளை தூக்கி நிறுத்தும். ஸோ அடப்ட் அதுதான். adapt அப்படின்னு சொல்லக்கூடியது ஒரு விஷயத்தை ஏற்று அதை பயன் கொண்டு அதனோட மேற்கொண்டு செயல்பட வேண்டும். இதுதான் மெயினாக அதான் adapt அப்படின்றது. இந்த adapt அப்படின்னு சொல்லக்கூடியது ஒரு விஷயம் வந்து சூழ்நிலைக்கு தக்கவாறு நாம் எவ்வாறு நம்மை அந்த விஷயத்துக்கு ஏற்றாப்புல அந்த சூழ்நிலைக்கு ஏற்ற தக்கவாறு நடந்துக்கிறோம் அப்படின்னு. புதுசாக ஒருத்தவங்க கல்யாணம் ஆகிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ அந்த சமயத்தில் வந்து அவங்க வந்து எப்படி அதுக்கு தகுந்தாப்புல adapt ஆவாங்க அப்படின்னும் பொழுது கொஞ்சம் கஷ்டம்தான். ஏன்னா அந்த பொண்ணு வேறு வீட்டில் வாழ்ந்திருக்கும், வேறு சூழ்நிலையில் இருந்திருக்கும். புதுசாக என் மாப்பிள்ளை வீட்டுக்கு வந்த உடனே அந்த சூழ்நிலைக்கு ஏற்றாப்புல அவங்க எப்படி adapt ஆகுறாங்க.
புதுசாக வேலைக்கு சேர்ந்துருக்கோம், அதுதான் ஃப்ரெஷராக இருக்கக்கூடிய சமயத்தில் வந்து ஆஃபீஸ் பாலிட்டிக்ஸ், அரசியல், அதுவும் அலுவலக அரசியல் மிகப்பெரிய அளவில் இருக்கும். புதுசாக அது ஃப்ரெஷர்ஸாக ஜாயின் பண்ணும்போது ஸோ இந்த சமயத்தில் நீங்கள் எப்படி adapt ஆகிக்கிறீங்க, இது ஒரு இது. இது எல்லாத்தையும் நீங்கள் ஏதாவது டேக்கிள் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா டெஃபினட்டாக ஒரே ஒரு விஷயந்தான். என்னென்னா ரியாக்ட், ரெஸ்பான்ஸ், இது ரெண்டுத்தையும் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கனாலே போதும். இந்த ரியாக்ட்ன்றது சடனாக கோவம் வந்துடுறது, எதுதான் சொன்னாலும் சரி டப்புன்னு நான் கரெக்டாக தானே இருக்கேன் அப்படின்னு கோவப்படுறது. அந்த மாதிரி ரியாக்ட் ஆகாதீங்க, பர்ஸ்ட் ஆகாதீங்க. ஏன்னா ரியாக்ட் ஆகிறவங்களுக்கும் ரெஸ்பான்ஸ் ஆகிறவங்களுக்கும் என்ன ஒரே டிஃப்ரென்ஸ்னா, ரியாக்ட் ஆகிறவங்க அதனுடைய கான்சிக்வன்சஸ், விளைவு என்ன அப்படின்ற ஒரு விஷயத்தை நினைச்சே பார்க்க மாட்டாங்க. டபால் டபால்னு எல்லாத்தையும் வார்த்தையை கொட்டி முடிச்சிருவாங்க, அதுக்கப்புறம் யோசிப்பாங்க. இதே ரெஸ்பான்ஸ்னு வச்சுக்கோங்களேன், அவங்க கான்ஷியஸாக இருப்பாங்க, நிலையாக இருந்து இதனால் வரக்கூடிய பிரச்சனைலாம் என்ன அப்படின்னு அறிந்து அதற்கு தக்கவாறு செயல்படுவார்கள். ஸோ இந்த adapt, adapt, adapt அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த மூன்று விஷயங்கள், குறிப்பாக இந்த அடாப்ட்னு சொல்கிற பொழுது அது நம்ம ஒரு மைண்ட்ஃபுல்லாக, அதாவது இந்த ப்ராப்ளம்ஸை டேக்கிள் பண்ணுறதுக்கு நம்ம ரியாக்ட், ரெஸ்பான்ஸ், இதில் ரெஸ்பான்ஸை நம்ம மேல் நோக்கி எடுத்து சென்றோம் என்றால் எந்த ஒரு காரியங்களிலும் கண்டிப்பாக நமக்கு இந்த stress இருக்காது. அடுத்து பார்த்தீங்கன்னா இரண்டாவதாக avoid. சில விஷயங்களை நம்ம தவிர்க்கணுங்க. அது எப்படி நம்ம தவிர்க்க முடியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரே ஒன்று தான். ஏன்னா எப்பயுமே பார்த்தீங்கன்னா சில பேர் ரொம்ப அதிகமாக யோசனை பண்ணுறது, திங்கிங்லேயே இருப்பாங்க, ஓவர் திங்கிங். ஆஃபீஸ்லேருந்து வந்தால் வீட்டில் கூட அதே பிரச்சனையை பேசிகிட்டு இருப்பாங்க, வீட்டில் இருக்கிற பிரச்சனையை ஆஃபீஸில் பேசிகிட்டு இருப்பாங்க. இதே மாதிரி எந்த நேரமும் ஒரு திங்கிங்காகவே இருப்பாங்க. That is extra over thinking. நிகழ்காலத்தில் வாழுங்கள். ஜென் தத்துவம் என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது எதிர்காலத்தை விட்டுருங்க, கடந்த காலத்தையும் விட்டுருங்க, நிகழ்காலத்தில் பயணம் செய்யுங்கள், நிகழ்காலத்தில் வாழுங்கள். இதுதான் மிகப்பெரிய விஷயம். ஏன்னா பிரச்சனையும் இங்கே தான் இருக்குது. நிகழ்காலத்தில் வாழ தவறுகிறார்கள் பெரும்பாலானவர்கள். மேலும் பார்த்தீங்கன்னா இந்த எண்ணோட்டங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு அறுபதாயிரம் எண்ணோட்டங்கள் ஓடுதான். அப்போ பார்த்தோங்க அவள் எவ்வளோ அளவுக்கு மனுஷன் திங்க் பண்ணுறான் ரேப்பிடாக ஒரு நேரத்தில். இப்போ இந்த வீடியோவே பார்த்துட்டு இருக்கீங்க, எத்தனை பேர் நான் பேசுகிறத நீங்கள் அந்த அளவுக்கு கவனமாக கவனிக்கிறீங்கன்றதே வந்து ஒரு விஷயம் தான். ஏன்னா உங்களோட எண்ணம் வேற எங்கேயோ பயணம் செஞ்சு கொண்டு இருக்கும். ஸோ இப்படி இருக்கக்கூடிய சமயத்தில் எப்படி நீங்கள் avoid பண்ண முடியும்? லிவிங் இன் the present. அப்போ நிகழ்காலத்தில் வாழும் பட்சத்தில், நிதானமாக உங்களுடைய எண்ணோட்டம் செயல்படும் பட்சத்தில், ஒரு அலைன்மெண்ட் இருக்கும் பட்சத்தில் நீங்கள் சில விஷயங்களை avoid பண்ண முடியும். பார்த்தீங்கன்னா மூன்றாவதாக alter. சில சமயங்களில் வந்து சில பிரச்சனைகளில் நம்ம வந்து அந்த சுச்சுவேஷன் எவ்வளோ மோசமாக இருக்கோ அந்த சுச்சுவேஷனுக்கு நமக்கு எது ஃபேவரபுளாக இருக்கோ அதுக்கு தகுந்தாப்புல நம்ம மாறிக்கணும். ஒரு டைரக்ஷன், இந்த டைரக்ஷனில் நமக்கு வந்து அந்த பிரச்சனையிலேருந்து நம்ம விடுபட முடியுமா, மாற்றி அமைக்க முடியுமா அப்படின்னு நினச்சிங்கன்னா give a direction and a deviation for that particular stress.
ஆமாங்க. ஸோ இப்போ நமக்கு ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருக்கிற சுச்சுவேஷனில் ஒரு புக்கை படிக்கலாம். அதே சமயத்தில் ஒரு நல்ல சாங் கேட்கலாம், ஒரு மெலடியான சாங் கேட்கலாம். இல்லை உங்களுக்கு ராக் தான் பிடிக்கும்னா ராக்கு, இல்லை சம்திங் எல்ஸ், எந்த இதாக இருந்தாலும் அந்த சுச்சுவேஷன்லேருந்து அந்த ஸ்ட்ரெஸ்லேருந்து விடுபட முடியும் அப்படின்னு நினச்சிங்கன்னா என்ஜாய் பண்ணலாம். இல்லை ஒரு குளியல் போடணும்னு நினச்சிங்கன்னா ஷவரில் போயிட்டு சத்தம் போட்டு பாட்டு பாடிக்கிட்டு அப்படியே ஒரு குளியலை போடுங்க. ஸோ அந்த சுச்சுவேஷன்லேருந்து வெளியே வர்றதுக்கு டெஃபினட்டாக இது உபயோகமாக இருக்கும். ஆஃபீஸில் இருக்கும்போது எங்கேயா குளியல் போட முடியும் அப்படின்னு கேட்காதீங்க. நான் வீட்டில் ஒரு வேளை இந்த மாதிரி பிரச்சனை அப்படின்னா ஜஸ்ட் ஒரு ஃபன்னியாக இருக்கிறதுக்காக சொன்னேன். நீங்கள் எப்படி நீங்கள் இந்த சுச்சுவேஷனை alter பண்ணிக்கலாம்னா ஒரு புத்தகம் படிக்கலாம், இல்லை பாட்டு கேட்கலாம், இல்லை உங்களுக்கு பிடித்த வேறு ஏதாவது ஒரு விஷயத்தை கையில் எடுத்து செய்யலாம். இதுதான் alter. பார்த்தீங்கன்னா accept ஒரே ஒரு விஷயங்க. எப்போ நீங்கள் உங்களை நீங்கள் accept பண்ணிக்கிறீங்க, உங்களை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னை அறிந்தால் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, ஒரு பாட்டு கூட இருக்கும், அருமையான பாட்டு. இந்த உன்னை அறிந்தால் உன்னை அறிந்தால் உலகத்தில் நீ வாழலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய லைன்ஸ் அதில் இருக்கும். அந்த பாட்டு வந்து மிக அருமையான ஒரு பாடல். Know yourself and accept it. நீங்கள் யார் என்று தெரிந்து கொள்ளுங்கள். இந்த உலகிற்கு நீங்கள் பல மாற்றங்களை கொண்டு வரலாம். பிரச்சனை என்ன அப்படின்னா, தன்னை யார் என்றும் அறிந்து கொள்வதில்லை, அதே சமயத்தில் பிறரையும் யாரும் புரிந்து கொள்வதில்லை, புரிந்து கொள்ள அவர்கள் நினைப்பதும் கிடையாது. மேலும் பார்த்தீங்கன்னா மாற்றம் அப்படின்ற ஒரு விஷயத்தை நீங்கள் வரவேற்கக்கூடியவராக இருக்க வேண்டும். அதுதாங்க accept பண்ணுங்க சில விஷயங்கள். ஏன்னா மாற்றம் ஒன்று தான் மாறாதது இந்த உலகத்தில், மற்ற எல்லாமே மாறக்கூடியது. So welcome changes. சில விஷயங்கள் எப்படி உங்களுக்கு வந்து இது ஆகும்னா, உங்களை நீங்கள் அறிந்து கொண்டால் மட்டுமே. இதுக்கு ஒரு டிப் கொடுக்குறேனே, எப்படி நீங்கள் பண்ண முடியும் இந்த டிப்ஸ் அப்படின்னு சொன்னீங்கன்னா, காலையில் எழுந்திருந்து நீங்கள் தியானம் செய்யலாம். அதற்காக நீங்கள் வந்து yoga கிளாஸ் போகணும், meditation அப்படி இப்படின்லாம் பண்ணணும்னு அவசியம் இல்லை. உங்களுடைய மூச்சு, அந்த மூச்சு காற்றை வந்து அந்த அதை அப்படியே கான்சன்ட்ரேட் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஸ்லோவாக ட்ராவல் ஆகிறது, இன்ஹேல் ஆகிறது, எக்ஸேல் ஆகிறது. இதை ஜஸ்ட் ஏர்லி மார்னிங் உங்களுடைய கம்ஃபர்டபுள் டைமிங். பர்டிகுலராக நான் வந்து எப்பயுமே வந்து எந்த ஒரு வீடியோலையும் நான் வந்து இந்த meditation இந்த மாதிரி விஷயங்கள் பேசும்பொழுது ஒரு விஷயம் சொல்லுவேன். சித்தர்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, கன்வீனியன்ட் டைம், அந்த பிரம்ம முகூர்த்தம் அப்படின்னு சொல்கிறது வந்து எப்போ அப்படின்னா four sixteen to five twenty இந்த டைமிங் தாங்க. மிகப்பெரிய சாதனையாளர்கள், வெற்றியாளர்கள் எல்லாரும் பார்த்தீர்கள் என்றால் காலையில் எந்திரிச்சிருவாங்க. அந்த மாதிரி எந்திரிச்சவங்க எல்லாருமே மிகப்பெரிய அளவில் சாதனை செஞ்சுருக்காங்க. இதில் விதிவிலக்காக சில பேர் அப்படி இருக்க மாட்டாங்க. அவங்கள நீங்கள் முன் உதாரணமாக வைத்துக் கொள்ளாதீர்கள். காலையில் ஏந்திரிக்கிறனால நிறைய பயன் இருக்குது. நீங்கள் உங்களை அறிந்து கொள்ளலாம், நீங்கள் என்ன தவறு செய்தீர்கள், உங்களை எதில் மாற்றிக்கலாம் அப்படின்ற சில விஷயங்கள், சில ஞானோதயம், enlightenment, sudden enlightenment all are possible. எப்போ அப்படின்னா இந்த காலை விடியற் காலை சமயத்தில். அதுவும் இந்த குயில்கள், இந்த பறவைகள்லாம் ஒரு ஓசை எழுப்பும் பாருங்க. அந்த ஓசை ஏந்திரிச்ச உடனே அந்த நாலு மணிக்கு மேலே கரெக்டாக ப்ரிப்பேர் ஆகி ஒரு ஃபோர் சிக்ஸ்டீன்லேருந்து அந்த ஒரு அரை மணி நேரம், ஃபஸ்ட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ்ன்றதே பெரிய விஷயந்தான். இதை ஒன்று ஒன்று சொல்லணுன்னா, மிகப்பெரிய ஒரு ஆத்தர் ஆஃப் அ புக், அவருடைய பேர் வந்து ஒரே ஒரு you can வின்னு எழுதினவர். அந்த you can you can win எழுதின அவர் வந்து ஷிவ்கேரா. அவருடைய புத்தகங்களில் வந்து நிறைய விஷயங்கள் மோட்டிவேஷனை பற்றி சொல்லியிருந்தார். நெக்ஸ்ட் டேல் கார்னே அவர்கள் how to win friends and influence பீப்புள்னு சொல்லிட்டு இன்னொரு ஒரு அந்த ஆத்தர் வந்து சொல்லக்கூடியது ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, ஐந்து நிமிடங்கள் ஒரு விஷயத்தை நம்ம வந்து அதனோடு சேர்ந்து பயணிக்கும் பொழுது அதனால் பல விஷயங்கள் பல சாதனைகள் நம்மளால் புரிய முடியும். இதுக்கு ஒரு இன்சிடெண்ட்டே சொல்கிறேனே, அவருடைய வாழ்க்கையில் நடந்தது. எஃப்பிஐ நினச்சிருக்காங்க, என்னடா இந்த ஆள் நிறைய சம்பாதிக்கிறார், காசு நிறைய வச்சுருக்காரு, ஆனால் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கரெக்டாக வச்சுருக்காரே அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணுறாங்க. ஆனால் எதுவும் கிடைக்கல, எல்லாம் பக்காவாக இருக்குது. உடனே அவர்கிட்டயே கேட்டுருவோன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அப்போ கேட்டப்ப என்ன, எப்படி உங்களுக்கு காசு வருது, எங்கேருந்து வருது, அப்படி இப்படின்னு நிறைய துருவி துருவி கேட்குறாங்க. அப்போ எல்லாமே கரெக்டாக வச்சுருக்கேன்ல, நீங்கள் தான் பார்த்தீங்களே அப்படின்னா, இப்போ என்ன நீங்களே சொல்லுங்கன்னொன்னே, ஒன்றும் இல்லை, நான் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, ஒரு ஐந்து நிமிடமாக இருந்தாலும் அந்த ஐந்து நிமிடம் என்னவோ அதில் நான் வந்து கான்சன்ட்ரேட் பண்ணுவேன். அந்த ஒரு விஷயத்தை தவிர வேறு எதையும் யோசிக்க மாட்டேன். இப்படி இருக்கிறதுனால என்னுடைய எந்த ஒரு செயலும் சிறப்பு மிக்கதாக அமைகிறது. அதன் மூலமாகத்தான் இந்த பணம் சம்பாதிப்பு இது எல்லாமே வந்தது அப்படின்றாரு. ஆம் நண்பர்களே, டேல் கார்னே போன்று நம் வாழ்க்கையில் பல சாதனைகள் பல விஷயங்களில் நாம் வெற்றி பெற வேண்டும் என்றால் எந்த அளவுக்கு நாம் நம்முடைய மனநிலையை ஒருங்கிணைத்து செயல்படுகிறோம் என்பது ரொம்ப முக்கியமானது. இங்கே ஏன் வந்து ஷிவ்கேரா அவர்களை சொன்னோன்னா, அவர் வந்து இந்தியன் பார்ன் அமெரிக்கன், அவர் அமெரிக்காவில் போய் செட்டில் ஆகிட்டார். சிம்பிளான ஒரு நிறையா motivation தாட்ஸ்லாம் இருக்கக்கூடியது அந்த புக்கு. ஸோ இதெல்லாம் ஏன் அப்படின்னா, நீங்கள் பல பேருடைய இந்த புத்தகங்கள் படிக்கும் வாயிலாக பல விஷயங்கள் கற்றுக்கொள்ளலாம் என்பதற்காக இந்த இரண்டு ஆசிரியர்களை, புத்தகத்தின் ஆசிரியர்களை பற்றி நான் கூறினேன். அதுக்கடுத்து மேலே ஒரு விஷயம், இந்த ஃபோர் எஃப்ஸ் வந்து முக்கியமானதுங்க. இது எல்லா பிரச்சனைக்குமே காரணம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபியர், பயம். பயம் என்பது இன்றியமையாதது, எல்லாருக்குள்ளேயும் இருக்குது. ஆனால் அந்த பயம் எப்படி நீங்கள் எதிர்கொள்கிறீர்கள் அதுதான் ரொம்ப முக்கியமானது. இப்போ ஃபைட்டா, ஃப்ளைட்டா, ஃப்ரீஸா இல்லை ஃபானா, என்னங்க சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் இதன் மூலமாக ஆங்கிலத்திலையும் சில வார்த்தைகள் கற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்ற என்னுடைய ஒரு எண்ணம் அப்படின்ட்டு. என்னென்னா, ஒரு பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் ஒரு பயம் இருக்கும். சப்போஸ் ஒரு புலி வந்து உங்களை வந்து அட்டாக் பண்ணுது அப்படின்னு வச்சுக்கோங்களேன், எடுத்த உடனே சண்டை போடலான்னு சில பேர் நினைப்பீங்க. ஓகே, சண்டை போடலாம். ஆனால் உங்களுக்கு தெரியும் புலியோட சண்டை போட்டு நம்ம ஜெயிக்க முடியுமான்னு தெரியாது. ஆனால் இருந்தாலும் சண்டை போடலான்ற ஒரு மனப்பாங்கு சிலருக்கு இருக்கும். அடுத்து சில பேர்கிட்ட பார்த்தீங்கன்னா அடித்து ஓடிடலாம்டா அப்படின்ற மாதிரி தோணும், ஒரே ஓட்டமாக ஓடிடலாம் அப்படின்னு. இரண்டாவது. மூன்றாவது, முடிஞ்சிச்சுரா நம்ம கதை, அவ்வளோதான், புலி நம்மளாம் சாப்பிட போகுது அப்படின்னு படுத்துருவாங்க. நான்காவதாக பார்த்தீங்கன்னா, ஏன் ஒரு சமரசம் பேசக்கூடாது புலிகிட்ட, இது ஜஸ்ட் ஒரு காமெடியாக ஜோக்குக்காக ஃபான், இந்த மாதிரி ஒரு எண்ணோட்டம். ஆனால் இந்த நாலும் செய்யாதீங்க. ஃபைட்டோ ஃப்ளைட்டோ ஃப்ரீஸோ ஃபோனோ இதுதான். இதை செய்யாமல் அப்போ நான் என்ன ஏன் செய்யறதுன்னா, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் எதிர்நோக்குங்கள், தைரியமாக எதிர்நோக்குங்கள். கண்டிப்பாக எந்த ஒரு பிரச்சனைக்கும் ஒரு சொல்யூஷன் இருக்கும். எல்லா ப்ராப்ளம்ஸ்க்கும் ஒரு சொல்யூஷன் இருக்குன்ற போது, அதாவது எல்லா லாக்குக்கும் ஒரு கீ இருக்கும். ஸோ இந்த மாதிரி லைஃப்பில் வந்து ப்ராப்ளம்ஸை வந்து ஃபியர்னால தான் வருது. ஸோ ஃபியர் நினச்சி பயந்து ஓடிடாங்க, அதை எதிர்நோக்குங்கள். இப்படி இருந்தீங்கன்னா உங்களுக்கு மனதளவில் நீங்கள் கண்டிப்பாக மிகப்பெரிய அளவில் சாதிக்கக்கூடிய ஒரு ஊன்றுகோல் உங்களுக்கு அமையும். ஸோ மன அழுத்தம் அப்படின்றது இந்த ஃபோர் ஏஸ் பார்த்தீங்களா, அந்த ஃபோர் ஏஸை உங்களுக்குள்ளார அப்படியே நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்கனாலே முடிஞ்சு போச்சுங்க. எஸ் my dear friends, இந்த காணொலியை பொறுமையை பார்த்தமைக்கு மிக்க நன்றி. மறக்காமல் நம்ம சேனல் arise roby சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for watching this video, my dear friends. Stay with us, connected by subscribing arise roby, and don't forget to click on the bell icon. Thank you. Bye.